Friends, happy new year. மகாநதியில் இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து எங்கடா இவ அம்மா வீட்டுக்கு போய் எவ்வளோ நேரம் ஆகுது, நானும் இங்கே எவ்வளோ நேரம் காத்து நிற்கிறேன், போகும் போதே சொன்னேன் சீக்கிரமா காவேரின்ட்டு. விஜய் உடனே ஃபோனை எடுத்து பார்த்துட்டு காவேரிக்கு ஃபோன் அடிக்கலான்ட்டு எடுக்கிற டைமில் வந்து விஜய்க்கு ஒரு ஃபோன் கால்ஸ் வந்துடும். சார் சாரி சார், டாக்குமெண்ட்டில் வந்து ஒரு சைன் வாங்காத விட்டுட்டோம் சார். நம்ம என்ன சார் எத்தனை வாட்டி கையெழுத்து வாங்குறது, அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்களேன்ட்டு காவேரியை பற்றி சொல்லுமா, சாரி சார் எக்ஸ்கியூஸ் பண்ணுங்கன்னு. சரி சரி வாங்க நாளைக்கு சைன் பண்ணிடுறேன்ட்டு அங்கே பேசிட்டு உடனே வந்து விஜய் வந்து நினைப்பான், ஏற்கனவே அவள் பேப்பரில் சைன் பண்ணதை நினச்சி என்னை ஏதோ குற்றவாளி மாதிரியே பார்த்துனுக்குறா, இன்னும் ஒரு சைனு கேட்டால் அவ்வளோதான் என்னை குத்தி வாயெல்லாம் வீங்க வச்சுருவா போலக்குது. ஐயோயோ இவளோட பார்வையில் என்னால் தாங்க முடியல, அவ்வளோ ரொம்ப டஃப்பு கொடுக்குறா காவேரி, என்னால் எதையுமே பண்ண முடியலையே, சீக்கிரம் வா காவேரி, எனக்கு பசிக்குது, தூக்கம் வேறு வருதுன்ட்டு விஜய் வந்து அப்படியே மெயின் வாய்ஸ்லேயே காவேரியோட வீட்டை பார்த்துனே பேசினே இருக்கிறாருங்க. காவேரி வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள்.